Guys, welcome my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி வந்து ஒரு நைட்டு பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 5:45 ஆகுது. இன்றைக்கி என்னமோ அதிசயமாக என்னோடய வேலை முடிஞ்சதுன்னு நினச்சி எனக்கு பெருமையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி சீக்கிரமாக வீட்டுக்கு போக போகிறேன்னு சந்தோஷத்தில் இருக்கிறேன். ஸோ போயிட்டு இன்றைக்கி வந்து சப்பாத்தி செய்யலான் இருக்கிறேன். அது இல்லாமல் என் நங்கையை வந்து தக்காளி குழம்பு செய்ய சொல்லலான் இருக்கிறேன். சப்பாத்திக்கும் தக்காளி குழம்புக்கும் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அவங்க செய்கிற அந்த தக்காளி குழம்பு வந்து சூப்பராக இருக்கும், அப்படியே கறி குழம்பு மாதிரியே இருக்கும். அதனால் சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும்ட்டு இன்றைக்கி நான் வந்து சப்பாத்தி நான் செஞ்சுக்குவேன். தக்காளி குழம்பு வந்து அவங்கள செய்ய சொல்கிறேன். ஒர்க்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சா. பேபி பீஸ் தான் தைச்சிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து பேபி பீஸ் தைச்சது அப்படியே நான் வீடியோ எடுத்து காட்டியிருப்பேன். குழந்தைங்களோட ட்ரெஸ் எப்படி தைக்கிறதுன்னு. தைக்கிறதுல நான் என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் காட்டியிருப்பேன். இப்போ வந்து நான் எல்லாம் பீஸ் எல்லாம் முடிச்சிட்டேன். அது வந்து வாங்க பார்க்கலாம். நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். எனக்கு பெருமையாக இருக்கும், இவ்வளோ சீக்கிரமாக நீ வந்து பீஸ் முடிச்சிட்டியே லிசா லிசா அப்படின்னு ஒரு பெருமை இருக்கும். பரவாயில்ல, 200 ரூபாய்க்கு தைச்சாலும் காசு சும்மா இல்லை, தைக்கிறோம் உழைக்கிறோம். ஸோ இன்னைக்கு சீக்கிரமாக முடிஞ்சிருச்சா. இப்போ வாங்க நான் வீட்டுக்கு போக போகிறேன். போயிட்டு ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்ன அங்கேயே வந்தோடனே, அக்கா நீ இன்னைக்கு தக்காளி குழம்பு வைக்கிறியா அப்படின்னு சொல்ல போகிறேன். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்னு நான் பார்க்குறேன். வீட்டுக்கு வந்தாச்சு, ஒரு வழியாக வந்துட்டேங்க. ஐயோ அங்கே வர்றதுக்குள்ளே நச்சரிப்பு. ஐயோ அங்கே இருக்கிறவங்களாம் இல்லை இல்லை பீஸ் அடிக்கிற தை தை அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள இல்லை இல்லை நான் கிளம்புறேன், எனக்கு விட்டுருங்க, இன்றைக்கி தான் அதிசயமாக நான் வந்து பீஸு சீக்கிரமாக முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பெரும்பட்டு ஓடியே வந்துட்டேன். எனக்கு ஆளை விட்டுருங்க அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு சப்பாத்தி மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வாங்க பார்க்கலாம்.
1 2 3 ஸ்டார்ட். பாருங்கள், சப்பாத்தி மாவில் ஏற்கனவே நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இதை ஊற வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி எல்லாமே நான் வந்து சுட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ சப்பாத்தி மாவு வந்து எவ்வளோ தூரம் ஊற வைக்கிறோமோ, நல்லா ஊற வைக்கிறோமோ அந்தளவுக்கு சாஃப்டாக வரும் சப்பாத்தி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து சுகர் பரோட்டா. எப்போயுமே நான் சப்பாத்தி செஞ்சால் 2 சுகர் பரோட்டா செஞ்சு சாப்பிடுவேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நானும் என் நங்கையாவும் சேர்ந்து சாப்பிட்டு குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு அதெல்லாமே கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அவங்க கட் பண்ண பண்ண நான் வந்து இந்த பக்கம் சாப்பிட்ருக்கேன். இங்கே பாருங்கள்.
வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு 3 தக்காளி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, அப்புறம் ஒரு வரமிளகா, அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள், சாம்பார் தூள், இதெல்லாம் போட்டு நைஸாக அரைக்கிறதாமா. கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு போட்டுக்கிறாங்க. கடுகும் அப்புறம் சோம்பு போட்டுக்கிறாங்க. கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வந்து வணக்கிறாங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா ஒரு வணக்கினதுக்கப்புறமா தான் தக்காளி போட்டு வணக்கிறாங்க.
1K reach பண்ண போகிறோம் தெரியுமா?
ஸோ பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்னு.
1K reach பண்ண போகிறோம்.
ஆஹா, 1 லட்சம் 1 ஸ்கோரா?
1000 பேர்.
1000 பேரா? எத்தனை பேர் வரணும்?
1000 பேர் வந்தாவே போதும்.
போதுமா?
1000 பேர் வந்தாவே போதும்.
ஆ.
நான் பார்க்க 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 அவங்களுக்கு இதெல்லாம் வாட்ச் டைம் ஏறி இந்த மாதிரி பாட்டெல்லாம் ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோ, எனக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க.
அது ஆ. ஆ. ஆ.
கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஆ.
3 மாதத்துக்கு என்னால் வீடியோவே போட முடியாது.
ஆ.
அதனால தான் நான் வாய்ஸே கொடுத்துட்றது. அப்புறமா
ஆ.
அதான் இது பண்ண ஆஃப் ஆயிடுச்சு.
வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வணக்கினதுக்கப்புறமா லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு அதையும் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு வந்து ஊற்றிட்டு நம்மளுக்கு குழம்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதே திக்காயிரும் கொதிக்க கொதிக்க, ஏன்னா பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால். ஸோ இது வந்து ரெடி ஆயிரும். இது வந்து அவ்வளோதான் முடிஞ்சது இந்த வேலை. இப்போ வந்து இது கொதி வந்தோடனே குழம்பு ரெடி ஆயிருமாம்மா.
அக்கா வரத்துக்குள்ளே நான் வந்து சப்பாத்தி எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அவங்க வந்தோடனே நான் சொன்னேன், அக்கா கொஞ்சம் தக்காளி குழம்பு மாதிரி வைப்பில, அது சூப்பராக இருக்கும், அதை வையே, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னோடனே சரி வைக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் எனக்கு குழம்பு வச்சுட்டு இருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா திக்காயிருமாம்மா. கொதி வரட்டும், குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பேசுகிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
குழம்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி நானும் சாப்பிட்டுட்டேன். ஏன்னா மணியும் இப்போவே மணி பார்த்தீங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே ஷூட் பண்ணுறேன். சாரி, மன்னிச்சிருங்க. ஸோ குழம்பு பார்த்துருப்பீங்க. ஸோ என் அங்கேயே வச்ச குழம்பு எப்படி இருக்குதுன்னு நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சீக்கிரமாகவே நம்ம வந்து 1K reach பண்ண போகிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு அடுத்த வீடியோவில், அடுத்த ப்ளாகில் வந்து நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக என்னென்ன நடந்துச்சு, எது எது எப்படி நான் யூடியூப் சேனல்லலாம் ஆரம்பித்து எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். டாட்டா, பாய் பாய், நமஸ்தே, நமஸ்காரம்.